நாங்கள் வந்து காலையில் 8 மணிக்கே வந்துட்டோம். உள்ளே வந்துட்டு அந்த பேரிகேட்லாம் போய் உட்காந்துட்டோம். ஸோ அவங்க லேட்டாக வரவங்க என்ன பண்ணியிருக்காங்க, குழந்தைங்களாம் உட்காந்துருக்காங்க, அவங்க மேலே ஏறி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ குழந்தைங்களும் ஷோ பார்க்க முடியல. ட்ரெயின் வந்து எனக்கு தெரிஞ்சு ஓடாது, ஏன்னா ஆல்மோஸ்ட் ஸ்டேஷன் ஃபுல்லாக கவர்ட் ஆயிடுச்சு, நடக்கவே இடம் இல்லை. இப்போ வந்து 2 கிலோமீட்டர் எக்ஸ்பிரஸ் நடந்தாதான் உண்டு, அந்த ரோடு தான் ஆக்சஸ் பண்ண முடியும். ரயில்வே ஸ்டேஷனோட அந்த கேனல் அந்த வால் இருக்குல்ல, இந்த சைடு விழுந்தா அவ்வளோதான், அது மேலே ஏறி நடக்கிறாங்க பசங்க.
ரொம்ப ஒஸ்டா இருந்தது. இன்னும் பெட்டரா ஆர்கனைஸ் பண்ணிருக்கலாம். ரொம்ப ஹாட்டா இருக்கு. ட்ரெயின்ஸ் எக்ஸ்ட்ராவா விட்டு இருந்திருக்கலாம். ரொம்ப கஷ்டமா இருந்தது பிள்ளைங்களோட வந்துட்டு. இப்ப நடக்கிறது கூட நடுவுல வழி இல்ல. இவ்வளவு பேர் வருவாங்கன்னு தெரியும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருந்திருக்கணும். ட்ரெயின் எல்லாம் இல்லவே இல்ல. ஒரு நார்மல் சண்டே எப்படி இருக்குமோ அவ்வளவுதான் இருந்தது.
அதை விடவும் கம்மி. எங்களுக்கு அப்படியே ரொம்ப க்ரஷ்ஷா பிடிச்சி தள்ளிலாம் விட்டுட்டாங்க ஒரு இடங்கள்ல வரும்போதெல்லாம்.
கொடுத்த எக்ஸ்பெக்டேஷன் ஹைப் அளவுக்கு ஆர்கனைசேஷன் இல்ல.
எங்கேயும் ஒரு வாட்டர் பாட்டில் கிடைக்கல, தண்ணி இல்லை, சின்ன பசங்க, வயசானவங்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வசதிக்கு கூட வண்டி போறதுக்கு கூட முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஏர் ஷோ என்ஜாய் பண்ண எக்ஸ்பீரியன்ஸே இல்ல. வரும்போது இருந்த ஸ்டாம்பேட், இப்போ போகும்போது இப்போ ஆல்மோஸ்ட் 1 ஹவரா நடந்துட்டு இருக்கோம். எங்க போறோம்னு எங்களுக்கே தெரியல. ஒரு ஆட்டோக்கு இல்ல, எப்படி போகணும்னே தெரியாம இப்ப எல்லாரும் நடந்துட்டு இருக்கோம். இவ்வளவு தூரம் இப்போ ஒரு 2 கிலோமீட்டர் நடந்திருப்போம். ஒரு தண்ணி பாட்டில் கூட எங்கேயுமே வழியில இல்ல. எதுவுமே இல்ல சார், எதுவுமே இல்ல. எந்த ஃபெசிலிட்டியும் இல்ல. பெட்ஷீட்டை விரிச்சிட்டு மண்ணில் உட்காந்துக்கலாம், அதை தவிர எதுவுமே இல்லைங்க.
நல்லா இருந்துச்சு இந்த ஷோ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஹாட்டினும் அந்த ஒவ்வொன்றும் விதவிதமா பண்ணியிருந்தாங்க. இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சென்னை மக்களுக்கு. ஸோ கண்டிப்பா இது நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். கிட்ஸ் எல்லாம் நல்லா ரசிச்சு பார்த்தாங்க. ஸோ பிரம்மாண்டமான ஷோ சென்னை மெரினால.
இது ரொம்ப டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் இது. நான் இதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை பார்த்துருக்கேன். பட் இன்னைக்கு பார்த்தது ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. நிறைய ஃபார்மேஷன்ஸ்ல நிறைய யூத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவேர்னஸ் கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு. இன்னும் அடுத்து வர போற 10 வருஷத்துல நிறைய குழந்தைகள், இன்னைக்கு பார்த்து நிறைய குழந்தைகள் ஏர்ஃபோர்ஸ்ல ஜாயின் பண்ணுவாங்கன்ற பெரிய நம்பிக்கையை இந்த ஈவெண்ட் கொடுத்துருக்கு. Thank you so much இதை ஆர்கனைஸ் பண்ணதுக்கு.
இல்ல, நல்லா தான் இருந்ததுங்க. நம்ம பீச் நடுவில் பார்க்கும்போது ஒன்றும் க்ரௌட்லாம் இல்ல. நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது நமக்கு. இப்போ போகும்போதும் வரும்போதும் நமக்கு டிஸ்டர்பன்ஸ், மற்றபடி உள்ளே நமக்கு தெரியல. உள்ளதான் நமக்கு நிறைய பிளேஸ் இருக்கு இல்லையா, நல்லா இருந்துச்சு பார்க்கறது. இந்த ஃபிளைட்ல வந்து நமக்கு அது அவங்க தலைகீழ இது பண்றது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கலர்ஃபுல்லா நம்மளோட நேஷனல் ஃபிளாக்லாம் நல்லா இருந்துச்சு இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம ஒன்ஸ் ஒன் இப்பதான் பார்க்க முடியும்.
ப்ராப்பரா எதுவுமே அரேஞ்ச் பண்ணல. ஒரு பேசிக் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்ல இருந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் வரை எதுவுமே அரேஞ்ச் பண்ணல. எல்லாத்தையும் ஒரு லிமிட் மேல க்ளோஸ் பண்ணிட்டாங்க. லைக் பாக்குறது என்ஜாய் பண்றதுக்கு வரதை விட ஃபுல்லாவே வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்தது. இங்க வரதுக்கு ப்ராப்பரா ஒரு லைன் ஃபுல்லா பிளாக் பண்ணி ஒரு சைட்ல அனுப்பியிருக்கலாம். அங்க இருந்து ரயில்வே ஸ்டேஷன் போறதுக்கு ப்ராப்பரா அரேஞ்ச் பண்ணிருக்கலாம். எந்த அரேஞ்ச்மெண்ட்ஸும் இல்ல. என்ஜாய் பண்ற மாதிரியே இல்ல. இது ஃபுல்லாவே மேல பாக்குற தண்ணி ஓகே, ஒரு ப்ராப்பரா ஒரு கார்னர் கார்னர் ஒரு ஷாமினா போட்டிருக்கலாம். பெரிய பெரிய விஐபிஸ் போடுற மாதிரி காமன் பீப்புளும் வந்து பார்ப்பாங்க. அதுக்கு ஒரு ஷாமினா, பேசிக் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் வச்சிருக்கலாம். எல்லாருக்கும் ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்கலாம். அது ரொம்ப ஒன்றும் பெரிய காஸ்ட் கிடையாது கவர்மெண்ட்டுக்கு, அதை பண்ணிருக்கலாம். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லாம் வெஹிக்கிள்க்குலாம் ஒரு வழி, நடந்து போறவங்களுக்குலாம் ஒரு வழி பண்ணிருக்கலாம். எல்லாத்தையும் ஒரே வழியா விட்டு கார் ஒவ்வொருத்தருக்கும் மேல இடிச்சுட்டு தான் போறாங்க. ப்ராப்பரா வந்து ரயில்வே ஸ்டேஷன் க்ளோஸ்டா இருக்கணும், எல்லாத்துலயும் ஓப்பனா இருக்கு. அப்போ எல்லாரும் கொதிச்சுதான் போறாங்க, காம்பவுண்ட்லாம் எகிரி குதிச்சுதான் போறாங்க. ஸோ அது கன்ஃபார்மா ட்ரெயின்ஸ் எல்லாமே ஓவர் கிரௌடடா தான் இருக்கும். ப்ராப்பரா வெஹிக்கிள் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருந்தா ஓவர் கிரௌடடா இருக்க போறது கிடையாது. வேஸ்ட், அவங்க பண்றதே வேஸ்ட். அவங்க கின்னஸ் ரெக்கார்ட்ல இதெல்லாம் பண்ணலாம், பண்றது வந்து அது கவர்மெண்ட் சைட்ல பெரிய இதா இருக்கும். பட் பீப்புள் சைட்ல வந்து அது ஒரு பெரிய டிஸ்ட்ரெஸ் தான். இது இவ்வளோ எல்லாம் சின்ன சின்ன பசங்களை, எல்லாம் சின்ன சின்ன பசங்க கூட்டு வந்திருக்காங்க, என்ஜாய் பண்ணணும்னு கூட்டு வந்திருக்கு. யாருக்குமே வந்து இது என்ஜாய்மெண்டா இருக்காது. அவ்வளோ பேரும் அழுதுட்டு தான் இருந்திருப்பாங்க. கவர்மெண்ட் சைட் ப்ராப்பரான அரேஞ்ச்மெண்ட்ஸ் இல்ல.
நிறைய குறைபாடு இருக்கு. கவர்மெண்ட் இதுல வந்து நிறைய சொதப்பி இருக்காங்க அப்படின்றது நிறைய தெரியுது. இன்னைக்கு பார்த்த இந்த டிராவல்லேயே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்விதான் இது. இது கையாலாகாதத்தனம் தான் இது. கவர்மெண்டோட பெரிய மிஸ்டேக் இது நடந்திருக்கு இன்னைக்கு இங்க இதுல. மற்றபடி ஃபார்மேஷன்ஸ் அன்னைக்கு அங்க ஏர்கிராஃப்ட்ல நடந்தது எல்லாமே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஒஸ்ட் பிஹேவியர்னு தான் சொல்லணும். எதுவுமே கரெக்டா ஆர்கனைஸ் பண்ணல, எதையுமே ஃபோர்காஸ்ட் பண்ணலன்றதான் நான் சொல்லுவேன். நான் இப்ப நான் எப்படி வீட்டுக்கு போவேன்னு எனக்கு தெரியல. நாங்க யாரும் இன்னும் சாப்பிடல. நாங்க இப்ப எப்ப வீட்டுக்கு போவோம்னு தெரியல. அதுக்கு உண்டான எந்த ஒரு அறிகுறியுமே நான் இங்க பார்க்கல. நிறைய பேர் இங்க வந்து பாத்தீங்கன்னா கை குழந்தையோட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கை குழந்தைங்க மட்டும் கிடையாது, நிறைய வயசானவங்களும் வந்திருக்காங்க. இதை என்ஜாய் பண்ணணும்னு வந்திருக்காங்க. ஆனா அதுக்கு உண்டான எந்த ஒரு இதுவுமே எனக்கு இப்ப எதுவுமே கேரி பண்ண முடியல. மேபி ஒரு வாரம் கழிச்சு நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல தோணுமே தவிர்த்து நான் வீட்டுக்கு போறதே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ட்ரெயினில் வந்துட்டு எக்மோர் இறங்கிட்டு வரும்போது பஸ்ஸில் வந்தோம். அந்த ரவுண்டானாக்கிட்டேயே இறக்கி விட்டுட்டாங்க. எல்லாரும் வந்து தனி டூ வீலர்லேயே ஃபோர் வீலர்லேயே வராதிங்க, மப்சல் பஸ்ஸோ மெட்ரோ ட்ரெயினோ யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன அலௌன்ஸ் பண்ணாங்க. அது மாதிரி தான் நாங்கள் வந்தோம். ஆனால் இங்கே எந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட்டும் கிடையாது, நடந்து தான் போகிறோம். இப்போ ட்ரிப்ளிகேன் என் கூட வந்தவங்க ட்ரிப்ளிகேன் ரயில்வே ஸ்டேஷன் உட்காந்துருக்காங்க. ஹாஃப் அன் ஹவராக ட்ரெயின் எதுவுமே கிடையாது, இன்னும் உட்காந்துட்டு தான் இருக்காங்க. இப்போ தான் ஃபோன் லைனே இப்போ தான் கிடைச்சிது எங்களுக்கு. 1 hour 2 ஹவர்ஸாக ஒரு சிக்னலே இல்லை. ஒரு டெலிஃபோனுக்கு ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணுறதுக்கு எந்த சிக்னலும் இல்லை. கூட்டம் கலையும் போது இந்த பக்கம் ஒரு ட்ரெயின் பீச் பக்கம் ஒன்று போச்சு, இந்த பக்கம் வேளச்சேரி ஒன்று போச்சு. நாங்கள் கீழே நடந்து வரும்போது மேலே டோஸ் பார்த்தோம்.
ஆனா இப்போ வந்து ஒரு ட்ரெயினும் இல்லைன்னு என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல அவங்க உட்காந்துருக்காங்களாம், ஹாஃப் அன் ஹவரா ஒரு ட்ரெயினும் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. போக்குவரத்து ஒண்ணுமே இல்லை. பொதுத்துறை போக்குவரத்தை யூஸ் பண்ண சொல்லி சொன்னாங்க. ஆனா அதுக்கு ஒன்றும் வசதி பண்ணலை எதுவுமே.
இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கிரௌடை இது மாதிரி கவர்மெண்ட் பண்ணிட்டு மக்கள்லாம் சிந்தி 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 சீரடிச்சு வீணாக்கி ஒரு வசதி கிடையாது, ஒன்றும் கிடையாது. உண்மையிலேயே இது மாதிரி ஒரு மக்களுக்கு துன்பத்தை கொடுத்த எந்த ஒரு கவர்மெண்ட்டும் சரியில்லை, எந்த ஒரு விஷயத்தையுமே சரியா செய்யலை. ஏன்னா சரியான ஒரு இது கிடையாது, சரியான ஒரு பாதுகாப்பு கிடையாது, எந்த ஒரு வசதியும் கிடையாது, தண்ணி வசதி இல்லை, ஒண்ணுமே கிடையாது. ஜனம்லாம் செத்து செத்து பொழைக்குது.
நம்ம எதிர்பார்த்ததை விட கூட்டம் வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. மெட்ரோல இருந்து நம்ம மவுண்ட் ரோட்ல இருந்து பீச்சுக்கு வந்து நிறைய பஸ் விடுறதா சொல்லியிருந்தாங்க. மினி பஸ் வந்து நிறைய விடுறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா எந்த பஸ்ஸும் கிடையாது. ஆட்டோ போகல, பஸ் போகல, டூ வீலர் போகல, எல்லாமே நடந்து வர்றது மாதிரி ஆயிப்போச்சு. கூட்டம் உள்ள கட்டுக்கடங்காத அளவு கூட்டம். ஜனங்க போறதுக்கும் வழி இல்லை, வர்றதுக்கும் வழி இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால இதெல்லாம் கரெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
நல்லா இருந்தது, கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா ஒரு இது. ஆனால் ஜனத்துங்க ஒரு கட்டுப்பாடு வச்சு வெளியே அனுப்பிடணும். போகும்போது அதெல்லாம் பரவாயில்ல, பார்க்கணும்னு போனாங்க. ஆனால் வரும்போது பொறுமை கிடையாது.
வரும்போது அங்கங்க பிரேக் பண்ணி ஓர ஓட சொல்லி எல்லாமே உள்ள வண்டி அனுப்பாம எல்லாம் நல்லா பண்ணாங்க. அரேஞ்ச்மெண்ட் பரவாயில்ல. ஆனா ரிட்டர்ன் வந்து ஒரே டைம் இவ்வளவு பேர் வெளியே போறது பம்பிச்சு போயிருக்கு. கொஞ்சம் அங்கங்க பிரேக் பண்ணியிருக்கணும், அது பண்ணல. அங்கங்க கொஞ்சம் கையை கட்டி பிரேக் பண்ணி விட்டுருந்தாங்கன்னா மக்கள் நெருக்கத்துல ரொம்ப திணறிட்டாங்க போல. என்ட்ரன்ஸ்ல ரொம்ப திணறிட்டாங்க. அதே டைம்ல விஐபிஸ் வெளில போறது செய்யும் போது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
வர்றதுக்கு எந்த அளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்களோ அந்த மாதிரி கிரௌடு கலைஞ்சு போறதுக்கு எந்த வித ஆர்கனைசேஷன் ஹெல்ப் பண்ணல. Nobody is helping. கீழே செருப்பு, கண்ணாடி, வாந்தி எல்லாமே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச 3 பேர் மயக்கம் போட்டு இருந்தாங்க அங்க. தூக்கி போறது கூட ஆள் யாருமே இல்லை. ரொம்ப சஃபகேஷன், வெயில். என்ன இது ஒரு என்ஜாய்மெண்ட் ஷோ வந்து ஒரு பேத்தட்டிக் ஷோ ஆயிடும் போல இருக்குது. ஆம்புலன்ஸ் இப்போ போனதே பார்த்துருப்பீங்க. ஏசிக்கு போட்டு இருக்கிற கார்ல உட்காந்துருக்கு என்ன அர்ஜென்ட்? அவங்கள லேட் அலோவ் பண்ணிக்கலாம்ல. கிரௌட் அவ்வளோ கிரௌட் வெயில போய் நிற்கிறாங்க. அவங்கள முதல்ல விடுறாங்க பாருங்க, எவ்வளோ டிராஃபிக் ஜாம் பாருங்க. அவங்களால முதல்ல போறவங்களுக்கு வழி விடுங்க, அதுக்கப்புறம் கார்காரெல்லாம் விடலாம். அவங்க ஏசி போட்டு கூட உட்காந்துக்கலாம். பப்ளிக் என்ன பண்ணுவாங்க?